சரி,
ஆரம்பமாகின்றது கேள்விச்சரம் தொகுப்போடு சிவதர்சனி
பேரையும்
குழப்பிட்டார்கள் மக்கள். வணக்கம் பாருங்கள்.
இனிய உற்சாகமான வணக்கம் Vaani NadaMohan அவர்களுக்கும் மற்றும் பாமுக உறவுகள் அனைவருக்கும். இது செவ்வாய் பொழுதிலே பொது அறிவு கேள்விச்சரங்கள் வாரம் 560 இணைந்திருக்கிறோம். எல்லோரும் இதில் பகுதியிலே சென்று பெயர்களை பதிவு செய்து இணைந்து கொள்ளுமாறு அன்பாய் வேண்டியபடி உங்களை அனைவரையுமே நிறைவேற்றபடி கேள்விகளுக்குள் நுழைவோம். எல்லோருக்குமே நன்றியை கூறியபடி சரி, கேள்விகளுக்குள் நுழையலாம். இதில் இணைந்திருப்பவர்கள் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். உங்களுக்கான நேரம் எல்லாருக்கும் தாராளமாக தரப்பட்டிருக்கிறது. சரி, கேள்விகளோட போவோம். முதலாவது கேள்வி உங்களுக்காக வருகிறது, பார்த்து கேட்டுக்கொள்ளுங்கள். இளம் பெண்ணின் கன்னத்தில் முத்தமிட்ட நபருக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. இது ஒரு சுவாரஸ்யமான கேள்வியோட ஆரம்பிப்போம். இளம் பெண்ணின் கன்னத்தில் முத்தமிட்ட, இதெல்லாம் செய்யக்கூடாத வித அபராதம் விதிக்கப்பட்டது ஜெர்மனி, சுவிஸ், இத்தாலி. பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள் சேட்டமாக்கி. இதுக்கான அபராதம் கூட உங்களுக்கு வேற போறது இவ்வளவு பணம் விதிக்கிறது. சரி, அது சுவிஸ் என்பது சரியான பதில். 5 பேர் சரியான பதிலே தந்திருக்கிறார்கள். அப்படி செய்த நபருக்காக விதிக்கப்பட்ட அபராத தொகை அந்த நாட்டு பணத்திலே எவ்வளவு? சுவிஸ் என்றால் சுவிஸ் பிராங்கிலே அவருக்கான அபராத தொகை 400 சுவிஸ் பிராங்க், 500 சுவிஸ் பிராங்க் அல்லது 600 சுவிஸ் பிராங்க். சரியான பதிலை எத்தனை பேர் தந்திருக்கிறீர்கள் என்று பார்ப்போம். அபராத தொகை விதிக்கப்பட்டது அவருக்கு 500 சுவிஸ் பிராங்குகள் என்பது சரியான பதில். 4 பேர் சரியாக தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். மூன்றாவது கேள்வி உங்களுக்கு வந்து, அமெரிக்காவால் தேடப்படும் குற்றவாளிகளில் ஒருவர். இவர் மிக முக்கியமாக தேடப்படுகின்ற ஒரு குற்றவாளி. இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? சீனா, இலங்கை, இந்தியா. அதாவது தற்சமயம் அமெரிக்காவால் தேடப்படுகின்ற ஒரு குற்றவாளி எந்த நாட்டை சேர்ந்தவர் என்பதுதான் கேள்வி. 3 நாடுகள் தரப்பட்டிருக்கிறது. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் மூவர் இந்திய நாட்டை சேர்ந்தவர், ஒரு குற்றத்துக்காக தேடப்படுகிறார். நான்காவது கேள்வி உங்களுக்கானது. இவரை கண்டுபிடித்தால் எவ்வளவு சன்மானம் வழங்கப்படும் என்று அமெரிக்கா அறிவிக்கிறது. இந்த நபரை, இந்திய நாட்டை சேர்ந்த இந்த நபரை கண்டுபிடித்து கொடுத்தால் 2 லட்சம், 2,25,000, 2,50,000 அமெரிக்க டாலர்கள் சன்மானமாக கொடுக்கப்படும். என்ன செய்தார்? பெருசா ஒண்ணும் செய்யல, மனுஷிய கொலை செய்துட்டு ஓடிட்டார். சரி, 4 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். 2,50,000 அமெரிக்க டாலர்கள் என்பது சரியான பதில். உங்களுக்கான ஐந்தாவது உக்ரைன் ஒரு மாத போர் நிறுத்தம், இதை முன்மொழிந்த நாடு. உக்ரைனில் ஒரு மாதம் போர் நிறுத்தம், இதை முன்மொழிந்திருக்கும் நாடு பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி. பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் எத்தனை பேர் என்று பார்த்துக் கொள்வோம். அதை முன்மொழிந்திருக்கும் நாடாக இருப்பது பிரித்தானியா என்பது சரியான பதில். 4 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறார்கள். மன்னி போடும் பிரான்ஸ் தான்.
இல்ல.
பிரான்ஸ்.
பிரான்ஸ் தான். ஆனால் யாரும் தெரியல, மணி போட்டு பார்ப்போம். பிரான்ஸ் தான் அதை முன்மொழிந்திருக்கிறது. ஆறாவது கேள்வி உங்களுக்கு. ட்ரம்பின் மகன் ஆட்சிக்கு வருவார். இது எத்தனை ஆண்டுகளுக்கு முன் எழுதிய புத்தகம் ஒன்றில் குறிப்பிடப்படுகின்ற வரிகளாக இருக்கிறது. ட்ரம்பினுடைய ஒரு மகன் ஆட்சிக்கு வருவார், ஆனால் எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு என்று ஒரு கணிப்பை சொல்லி இருக்கிறது. இந்த புத்தகம் எவ்வளவு காலத்துக்கு முன்னரே எழுதப்பட்ட புத்தகம். 131, 137, 140 ஆண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்ட ஒரு புத்தகம். ஆனால் அதில் ஒரு ஊகம் போல இவர்கள் அதை எழுதியிருக்கிறார்கள்.
எல்லாமே பிள்ளைங்க வருது.
வரே இல்ல.
மூன்றுக்கும் பிழை வருது.
சரியான பதிலை 131 என்பதுதான் சரியான பதில். ஆனால் ஏன் இதுல வேற 3 பேர் சரியா தந்திருக்கிறீர்கள்.
நான் சரியா போட்டேன்.
131 ஆண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்ட அந்த புத்தகத்திலே தான் இவருடைய ஒரு மகன் ஆட்சிக்கு வருவார் தகவல் இருக்கிறது. பார்ப்போம். ஏழாவது கேள்வி, நிலவில் விண்கலங்களை அனுப்பி வெற்றிகரமாக ஆய்வினை செய்த மொத்த நாடுகள். இதுவரை நிலவில் விண்கலங்களை அனுப்பி வெற்றிகரமாக ஆய்வினை செய்திருக்கும் நாடுகள் 5, 6 அல்லது 7 நாடுகள். நிலவுக்கு அனுப்பி ஒரு வெற்றிகரமானதாக செய்திருப்பது மொத்தமாக இத்தனை நாடுகள்? சரியான பதிலை 5 நாடுகள் என்பது சரியான பதில். ஆனால் யாரும் தெரியல. நிலவில் 5 நாடு சரியான பதிலை
நான் 5 தான் போட்டிருந்தேன், வேற இல்லை. விட விட சரியென்று வந்திருக்கேன். இதுல ஒரு ஆளுண்டு வேற இல்லை.
இதுல காட்டல எனக்கு. உங்களுக்கு சரியான வந்து
ஆனா இதுல எனக்கு சரியென்று வந்திருக்குது. அந்த பச்சை இது சரியென்று வந்திருக்கு.
சரி பாப்போம். இதுல லீட போட்டிலேயே காட்டுகிறது. எட்டாவது கேள்வி உங்களுக்கானது. எனக்கு இதுல காட்டல, நீங்க திரையில பாப்பீங்க தானே பாருங்க. வரலாற்றில் நிலவில் வெற்றிகரமாக திரையிறங்கிய தனியார் விண்கலம் எந்த நாட்டுக்கு சொந்தமானது? தற்போது வரலாற்றிலேயே நிலவில் ஒரு திரையிறங்கி இருக்கின்ற தனியார் விண்கலம் ஜப்பான், சீனா அல்லது அமெரிக்க நாட்டு. ஜப்பான், சீனா அல்லது அமெரிக்க நாட்டுக்குரியது. இது ஒரு தனியார் விண்கலமாக இருக்கிறது. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் மூவர். அமெரிக்க நாட்டினுடைய தனியார் விண்கலம் தான் தற்போது நிலவில் இறங்கியிருக்கு. மூவர் சரியா தந்திருக்கிறீர்கள். நீங்கள் திரையிலும் பார்த்துக் கொள்ளலாம் என காட்டு. ஒன்பதாவது, புட்டின் ஒரு பொய்யர், அதாவது ரஷ்ய ஜனாதிபதி ஒரு பொய்யர், குற்றவாளி என குறிப்பிட்டிருக்கும் பிரதமர் எந்த நாட்டின் பிரதமர்? Norway, Ukraine, Canada. ரஷ்ய பிரதமரை பற்றி இவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். அவர் நோர்வே, உக்ரைன் அல்லது கனடா நாட்டின், அவர் ஒரு பொய்யர், அவர் ஒரு குற்றவாளி என்ற இவ்வளவு உயிர்களை அளிச்சிருக்கிறார். ஒரே ஒருவர் சரியாக தந்தாக சொல்லப்படுகிறது. கனடா நாட்டை சேர்ந்தவர், கனடா நாட்டினுடைய பிரதமர் தான் அந்த குற்றத்தை துணிவு.
அதான் கெட்டிக்காரி நான் தான்.
சரி, 10வது கேள்வி உங்களுக்கானது. அத்தியாவசிய பொருட்கள் நுழைய தடை. அத்தியாவசிய பொருட்களை அந்த நாட்டுக்குள்ளே கொண்டு போக தடை. அது எந்த நாட்டுக்குள்? காசா, உக்ரைன், ரஷ்யா. அதாவது காசா பிரதேசம் தான் நினைக்கிறேன். அது நாடா அல்லது பிரதேசம், உக்ரைன் நாடு அல்லது ரஷ்யா. நீங்கள் முக்கியமான விடை பார்த்து போட்டுக்கொள்ளுங்கள். பார்ப்போம். காசா பகுதிக்குள் என்பதுதான் சரியான பதில். ஒரே ஒருவர் சரியா தந்திருக்கிறீர்கள். அது காசாவுக்குள் தான் முக்கியமான அத்தியாவசிய பொருட்கள் போவதற்கான தடை விதிக்கப்படும்.
நான் தான் போட்டிருக்கிறேன்.
சரி, இப்பொழுது லீடர் போட்டை நீங்கள் பார்ப்பீர்கள். நகுலாவதி தில்லைத்தேவன் முதலாவது இடத்தில் 862 புள்ளிகளோடும், சிவமணி அக்கா 717 புள்ளிகளோடு இரண்டாவது இடத்தில், ராஜினி அல்போன்ஸ் 570 புள்ளிகளோடு இடத்தில், ஜெயமல ஜெயம் நான்காவது இடத்திலும், பத்மினி கமலாந்தன் 5, தொடர்ந்து செல்வி நித்யானந்தன், ஜியா நடேசன் இருக்கிறீர்கள். பார்ப்போம் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நுழைந்து கொள்ளலாம். உங்களுக்கான 11வது கேள்வி வருகிறது, போட்டுக்கொள்ளுங்கள். முதியவர் படுகொலை செய்யப்பட்ட நாடு. முதியவர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிற நாடாக சொல்லப்படுவது பிரான்ஸ், இத்தாலி, பிரிட்டன். பிரான்சில், இத்தாலியில் அல்லது பிரித்தானியாவில் இடம்பெற்ற சம்பவம். சரி, சரியான பதிலை தந்திருப்பவர்கள் எத்தனை பேர் என்று பார்க்கலாம். பிரித்தானியா என்பது சரியான பதில். 5 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். பிரித்தானியாவில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றது. அடுத்த கேள்வி உங்களுக்காக வருகிறது. அந்த முதியவர், அதாவது படுகொலை செய்யப்பட்ட அந்த முதியவரினுடைய வயது எவ்வளவாக இருக்கிறது? 60, 62, 63. இந்த வயதெல்லாம் பெரிய முதுமை வயது இல்லை. ஆனால் ஏதோ ஒரு கைகலப்பா ஏதோ ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. சரி, அவருடைய வயது என்பதுதான் கேள்வி. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் 5 பேர். 63 வயது சேர்ந்தவர் அந்த படுகொலை செய்யப்பட்டவர். 5 பேருக்கும் வாழ்த்துக்களை கூறி 13வது கேள்வி. உக்ரைன் ஜனாதிபதியின் சொத்து மதிப்பு. உக்ரைன் நாட்டு ஜனாதிபதியுடைய சொத்து மதிப்பு மில்லியன் டாலர்களிலே விடைகள் 30, 35, 25. 30, 35, 25. இதுவே தானாக உழைத்த கூடுதலான சொத்து. இவர் தானாக உழைத்ததுதான் அவருடைய துறையில் சார்ந்து, கலைத்துறை சார்ந்து. 30 மில்லியன் டாலர்கள் என்பது சரியான பதில். மூவர் சரியான பதிலை தந்தார்கள். 14வது கேள்வி. இந்தியாவில் வைரம் அதிகம் எடுக்கப்படும் இடங்கள் 3 இடம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதில் ஒன்று, இந்தியாவில் வைரம் அதிகம் எடுக்கப்படுவது ஆந்திரா அல்லது மத்திய பிரதேசம் அல்லது சத்தீஸ்கர் என்ற பகுதி. அதிக வைரம் இங்குதான் எடுக்கப்படுது. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் 5 பேர் தந்திருக்கிறீர்கள். அது மத்திய பிரதேசம் என்பது சரியான. மத்திய பிரதேசத்துல தான் அதிகமான வைரம் எடுக்கப்படுகிறது. 15வது கேள்வி வருகிறது. பன்னா எனப்படும் மத்திய பிரதேசத்தில் எடுக்கப்படும் வைரம் ஒரு சதவீதத்தில் இந்தியா முழுத்தையும் சேர்த்து பார்த்தால் அந்த பன்னா எனப்படும் மத்திய பகுதியில் 79, 85 அல்லது 90% வைரம் பன்னாவிலே எடுக்கப்படுகிறது. எத்தனை வீதம் என்று கேட்டிருந்தேன். 90% பன்னா பகுதியில் எடுக்கப்படுகிறது. இருவர் சரியா தந்திருக்கிறீர்கள். 16வது கேள்வி உங்களுக்கு. உக்ரைனுக்கு கடன் உதவி ஜனாதிபதிக்கு புகழாரம் சூட்டப்படுகிறது. அது எந்த நாட்டு ஜனாதிபதி? உக்ரைனுக்கு கடன் உதவி வழங்கப்பட்டதால் அந்த நாட்டு வழங்கியவருக்கு ஒரு புகழாரம். America, France, Britain.
எந்த நாடு உதவி செய்திருக்கிறது? சரியான பதிலை தந்திருப்பவர்கள் மொத்தம் 4 பேர். பிரித்தானியா என்பது சரியான பதில். 4 பேர் தந்திருக்கிறீர்கள். 17வது கேள்வி உங்களுக்கானது. எவ்வளவு பில்லியன் பணம் உக்ரைனுக்கு பிரித்தானியா கொடுத்திருக்கிறது? எவ்வளவு பில்லியன் பவுண்ட்ஸ்? 1.6, 2.6 அல்லது 3.6 பில்லியன் பவுண்ட்ஸ். பில்லியன்ல சரி, எவ்வளவு பணத்தை கொடுத்து புகழாரத்தை இவர் வாங்கியிருக்கிறார் என்றால் சரியான பதிலை 2.6 பில்லியன்கள். 3 பேர் சரியாக தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறியபடி 18வது கேள்வி. பிரித்தானியாவில் ஆண் பெண்ணுக்கு ஆயுள் குறைவு, இது எந்த நகரம்? குறிப்பாக சில நகரங்களை சொல்கிறார்கள். அதில் ஒன்று லண்டன் பகுதி, அது கிளாஸ்கோ அல்லது லூட்டன். பிரித்தானியாவில் ஆண் பெண் இவர்களுக்கான ஆயுட்காலங்கள் இந்த நகரத்துக்கு குறைவுதானா? அதிலே லண்டன், கிளாஸ்கோ, லூட்டன் பல நகரம் சொல்லி இருக்கிறார்கள். அதில் ஒரு குறிப்பாக ஒன்றை கேட்டிருந்தேன். கிளாஸ்கோ பகுதி என்பது சரியான பதில். 3 பேர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். இங்கே மற்ற இடங்களை பார்த்தால் இங்கே ஆயுள் குறைவு. 19வது கேள்வி உங்களுக்கானது. இந்த கிளாஸ்கோ பகுதியில் பெண்களினுடைய ஆயுள் எவ்வளவாக குறிப்பிடப்படுகிறது? சராசரியாக இந்த பகுதியில் வாழும் பெண்களின் ஆயுட்காலம் 68, 70 அல்லது 78.3 ஆண்டு. எனக்கு என்னமோ இதே கூட போலதான் கிடக்குது. இதை விட மற்ற நாடுகள்ல இன்னும் சரியான பதிலை தந்திருப்பவர்கள் எத்தனை பேர் என்று பார்த்துக் கொள்ளலாம். 4 பேர் தந்திருக்கிறீர்கள். அது 78.3 ஆண்டுகள் என்பது சரியான பதில். அதுவே குறைவு என்று சொல்லுகிறேன். நான் போதும். 20வது கேள்வி உங்களுக்கானது. 3 தலைநகரங்கள் கொண்ட இந்தியாவினுடைய ஒரே மாநிலம். 3 தலைநகரங்கள் அந்த மாநிலத்துக்கு இருக்கு. பீகார், ஆந்திர பிரதேசம் அல்லது சண்டிகர். 3 தலைநகரங்களை கொண்ட ஒரே ஒரு இந்திய மாநிலமாக இருப்பது பீகார், ஆந்திர பிரதேசம் அல்லது சண்டிகர். சரியான பதிலை தந்திருப்பவர்கள் எத்தனை பேர் என்று பார்த்துக் கொள்ளலாம். ஆந்திர பிரதேசம் என்பது சரியான பதில். 4 பேர் சரியா தந்திருக்கிறீர்கள். 3 தலைநகரங்கள் இருக்கு. அதுக்கு பார்ப்போம். அதில் ஒரு தலைநகரங்களை கேட்டிருக்கிறேன். நகுலாவதி தில்லைத்தவன் அவர்கள் 2031 புள்ளிகளோடு முதலிடத்திலும், சிவமணியக்கா 1834 புள்ளிகள் இரண்டாவது இடத்தில், ஜெயமலஜியா மூன்றாவது இடத்திலேயும், பாத்மினி நான்காவது இடத்தில். வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக நாங்கள் பார்ப்போம். அடுத்த கட்டத்துக்கு நுழைஞ்சு பார்த்துக் கொள்ளலாம். தொடர்ந்து போவோம். 21வது கேள்வி உங்களுக்காக வருகிறது. இதன் ஒரு தலைநகரம். இப்ப கேட்டிருந்தேன், இந்தியா 3 தலைநகரங்கள் கொண்ட மாநிலம். இதுல ஒரு தலைநகரம் ஜெயப்பூர் அல்லது விசாகப்பட்டினம் அல்லது திருச்சிராப்பள்ளி. ஜெயப்பூர், விசாகப்பட்டினம், திருச்சிராப்பள்ளி 3 தலைநகரங்களில் ஒன்றாக இருப்பது. சரியான பதிலை எத்தனை பேர் தந்திருக்கிறார் பார்ப்போம். 4 பேர் தந்திருக்கிறீர்கள். விசாகப்பட்டினம் அந்த 3 தலைநகரங்களில் ஒன்றாக இருக்கிறது. 4 பேர் சரியா தந்திருக்கிறீர்கள். 22வது கேள்விக்குள் நுழையலாம். திருப்பதியில் ஒரு நாள் அன்னதானம் செலுத்துவது கொடுப்பதற்கு ஆலயத்துக்கு எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும்? திருப்பதியில ஒரு நாள் அந்த ஆலயத்திலே அன்னதானம் நாங்கள் கொடுக்க வேண்டுமானால் 44 லட்சம் இந்திய ரூபாய்கள் அல்லது 33 லட்சம் அல்லது 22 லட்சம் ரூபாய்கள் கொடுக்கணும் ஒரு நாள் அன்னதானம் கொடுப்பது. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் இருவர் தந்திருக்கிறீர்கள். 44 லட்சம் ரூபாய் இந்திய ரூபாய்களை ஒரு நாள் சாப்பாடு கொடுக்கணும். அந்த ஆலயத்திலே யாராவது போய் நீங்க என்றால் பெரிய பணக்கார கோயில், அதிலே நாங்கள் ஒரு நாள் அன்னதானத்தை கொடுப்போம், இவ்வளவு பணத்தை கொடுக்க வேணும். இருவர் சரியா தந்திருக்கிறீர்கள். உங்களுக்கான அடுத்த கேள்வி, கசனால் போக்கிய இவர் எந்த நாட்டின் பிரதமர்? கசனால் போக்கிய, அதை உச்சரிப்பு சரி, நாங்கள் தமிழ் எழுத போல கசனால் போக்கிய. இவர் புரூனை, கட்டார் அல்லது சுவீடன் நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறார். புரூனை, கட்டார், சுவீடன். கசனால் போக்கிய. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் 4 பேர். புரூனை நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறார். புரூனை அது சிறிய நாடு, ஆனால் வளமான நாடு. 24வது கேள்வி உங்களுக்கானது. இவர் அந்த கசனால் போக்கிய இவருடைய வயது, இந்த புரூனை நாட்டினுடைய மன்னரின் வயது என்று அவர்கிட்ட நிறைய விஷயம் இருக்கிறது. 75 வயது, 78 வயது அல்லது 80 வயது. புரூனை நாட்டினுடைய பிரதமர், இவருடைய வயதை பாருங்கள், 75, 78, 80. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் இருவர். 78 வயது இவருக்கு இப்பொழுது. இருவர் சரியா தந்திருக்கிறீர்கள். 25வது கேள்வி, இவரிடம் இருக்கும் சொகுசு கார்கள், புரூனை நாடு ஒரு சிறிய நாடு, வளமான நாடு. இவர் இந்த பிரதமர்கிட்ட இருக்கிற சொகுசு கார்கள் 70,000, 65,000, 60,000. இவ்வளவு கார்களை வச்சிருக்கிறார் ஒரு நாட்டினுடைய பிரதமர். அங்க 70,000, 65,000, 60,000. சரி, 70,000 சொகுசு கார்களை வைத்திருக்கிறார் என்பது சரியான பதில். இருவர் தந்திருக்கிறீர்கள் சரியாக. 26வது, அவருடைய விமானம் கூட இருக்கு, தங்க முலாம் பூசிய விமானம் இருக்கு அவர்கிட்ட. இப்ப இவரது சொத்து மதிப்பு பில்லியன் டாலர்களை பார்த்தால் புரூனை நாட்டினுடைய பிரதமர் 23, 25, 30 பில்லியன் டாலர்கள் இவருடைய சொத்து மதிப்பு. 78 வயது, இத்தனை கார். இவருடைய சொத்து மதிப்பு 30 பில்லியன் டாலர்கள். 5 பேர் சரியா தந்திருக்கிறது. 30 பில்லியன் டாலர்கள் சொத்து இவர் வச்சிருக்கிறார். உங்களுக்கான 27வது கேள்வி வருகிறது. புலம்பெயர்ந்தோர் மீது கொடூர தாக்குதல், இது ஒரு செய்திருக்கின்ற எந்த நாட்டு ராணுவம்? புலம்பெயர்ந்தோர் மீது கொடூர தாக்குதலை செய்திருப்பது குவைத், சவுதி அல்லது கட்டார். ஒரு நாட்டினுடைய எல்லையிலே தான் இடம் கண்டபடி சுட்டு தள்ளுகிறார்கள். இது எந்த நாட்டு இராணுவம் இந்த வேலையை செய்கிறது என்பதுதான் சரியான கேள்வி. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் இருவர் தந்திருக்கிறீர்கள். சவுதி அரேபியா. சவுதி அரேபிய நாட்டு இராணுவம் தான் அந்த வேலையை செய்கிறது. 28வது கேள்வி உங்களுக்கு வந்து, பாதிக்கப்பட்டோர் இந்த எல்லை பகுதியிலே சுடுகாயங்களுக்கு உள்ளானவர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் கென்யா, உகண்டா அல்லது எத்தியோப்பிய நாட்டை சேர்ந்தவர்கள். பாதிக்கப்பட்டவர்கள் கென்யா, உகண்டா அல்லது எத்தியோப்பியாவை சேர்ந்தவர். புலம்பெயர்ந்தவர்கள் தான் உண்மையிலே அவர்கள் எல்லை பகுதிகளால் நுழையும் போது கண்டபடி சுட்டு. எத்தியோப்பிய நாட்டை சேர்ந்தவர்கள் என்பது சரியான பதில். எத்தியோப்பியா நாட்டு புலம்பெயர்ந்த. 29வது கேள்வி வருகிறது. கொப்பாடகி கேட்ரி பெர்ரி இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? கொப்பாடகி கேட்ரி பெர்ரி என்பவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? Malaysia, Canada, America.
ஒப்பிசை பாடகி. இவர் கேட்ரி பெரி என்பவர். எந்த நாட்டை சேர்ந்தவர்? சரியான பதிலை எல்லாருமே தந்திருக்கிறீர்கள். அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர் என்று 8 பேரும் சரியா தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். 30வது கேள்வி உங்களுக்கு. இவரினுடைய வயது, இந்த பாடகினுடைய வயது 35, 38, 40. 35, 38, 40. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் மொத்தமாக ஒரு ஆள் தந்திருக்கிறீர்கள். இவருடைய வயது 40 என்று ஒருவர் தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறியபடி லீடபோட்டில் இப்பொழுது மாற்றங்கள் இருக்கிறதா என்று பார்த்துக் கொள்வோம். நகுலாதி தில்லைத்தேவன் அவர்கள் 2901 புள்ளியோடு முதலிடத்திலும், ஜெயமல ஜெயம் அவர்கள் 2317 புள்ளிகள் இரண்டாவது இடத்தில், பத்மினி மூன்றாவது அவர் 2304, அங்கே ஒரு 10 புள்ளிகள். சிவமணி அக்கா 2191 புள்ளிகளோடு நான்காவது இடத்தில், ஜெயா நடேசன் அவர்கள் 5. பார்ப்போம் காட்டுகிறது. கலைவாணி மோகன், ராஜினி அல்போன், செல்வி நித்யானந்தன் அவர்கள். தொடர்ந்து நாங்கள் அடுத்த கேள்விக்கு நுழையலாம். உங்களுக்கான 31வது கேள்வி வருகிறது. பிரபல ஹாலிவுட் நடிகர் இறந்திருக்கிறார். இவர் பிரபலமானவர், நிறைய சொத்து இருக்கு, அவற்றை வீடே எத்தனையோ கோடி பெறுமதியானது. பிரபல ஹாலிவுட் நடிகர் இறந்திருப்பது எந்த நாட்டில்? அமெரிக்கா, பிரான்ஸ், பிரித்தானியா. அவரும் அவருடைய மனைவியும் அவர்கள் வீட்டிலேயே இறந்து நீண்ட நாட்களுக்கு பிறகுதான் கண்டுபிடிக்கப்பட்டார்கள். ஆகவே எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்? அமெரிக்கா என்பது சரியான பதில். 7 பேர் நீங்கள் சரியா தந்திருக்கிறீர்கள். அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவர் தான் இந்த நடிகர். உங்களுக்கான 32வது கேள்வி, இவர் எத்தனை ஒஸ்கார் விருதுகளை பெற்றிருக்கிறார்? இவர் எத்தனை ஒஸ்கார் விருதுகளை பெற்றிருக்கிறார்? 2, 3, 4. இவர் பெற்ற ஒஸ்கார் விருதுகள் 2, 3, 4. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் எத்தனை பேர் என்று பார்த்து செல்லலாம். ஒருவர் தந்திருக்கிறீர்கள். 2 ஒஸ்கார் விருதுகளை இவர் பெற்றிருக்கிறாரா? வாழ்த்துக்களை கூறி 33வது கேள்வி உங்களுக்கானது. தமிழ்நாட்டு மாவட்டங்களில் கப்பல் கட்டும் நிலையத்தை எந்த நாடு அமைத்துக் கொண்டிருக்கிறது? தமிழ்நாட்டு மாவட்டங்களிலே கப்பல் கட்டுகின்ற நிலையத்தை ஜப்பான், சீனா அல்லது தென்கொரியா செய்து கொண்டிருக்கிறது. எந்த நாடு கப்பல் கட்டுகின்ற இந்த நிலையங்களை அமைத்துக் கொண்டிருக்கிறது? சரியான பதிலை தந்திருப்பவர்கள் 4 பேர். தென்கொரியா என்பது சரியான பதில். உங்களுக்கான அடுத்த கேள்வி 34வது. இந்தியாவில் இருக்கும் இந்துக்கள் கோடியிலே பார்த்தால் அதிகம் இந்து சமயத்தை சேர்ந்தவர்கள் வாழுகின்ற நாடாக இந்தியா இருக்கிறது. 80.44, 90.44, 96.63 கோடி. சரி, இந்தியாவில் இருக்கும் இந்துக்களின் அளவு 96.63 கோடி. 3 பேர் சரியா தந்திருக்கிறீர்கள். 35வது கேள்வி உங்களுக்கானது. இது மொத்த மக்கள் தொகை, அதாவது இந்தியாவில் இருக்கும் மொத்த மக்கள் தொகையில் எத்தனை விகிதம் இந்துக்கள்? 70, 75 அல்லது 79.
இந்திய மொத்தமான மக்கள் தொகையிலே இந்த இந்துக்கள் எத்தனை வீதம் என்று கேட்டிருந்தேன். சரியான பதிலை தந்திருப்பவர்கள் பார்ப்போம். 79% என்பது சரியான பதில். 4 பேர் சரியா தந்திருக்கிறீர்கள். உங்களுக்கான அடுத்த கேள்வி 36வது கேள்வி. நேபாளத்தில் வாழுகின்ற இந்து சமயத்தை சேர்ந்தவர். இப்போது இந்தியாவிலே பார்த்தோம், இப்ப நேபாளத்திலே இந்தியா, நேபாளம் இங்கெல்லாம் அதிகம் 75, 80, 85 விகிதமாக இருக்கிறார். நேபாளத்தில் இந்துக்களின் விகிதம். அந்த நாட்டு மக்கள்ல இந்து சமயத்தை சேர்ந்தவர்கள் எத்தனை வீதம்? சரியான பதிலை தந்திருப்பவர்கள் இருவர். 80% இந்துக்களாக இருக்கிறார். நேபாள நாடுமே இந்து சமயத்தை சார்ந்த நாடுதான். உங்களுக்கான 37வது கேள்வி. நேபாளம் மத சார்பு அற்ற நாடாக எந்த ஆண்டில் அறிவிக்கப்பட்டது? நேபாளம் மத சார்பற்ற நாடாக 2006, 2007, 2008 அறிவிக்கப்பட்டது. இங்கு மத சார்பே இல்லை, எல்லாருக்கும் பொதுத்தான். சரியான பதிலை தந்திருப்பவர்கள் எத்தனை பேர் என்று பார்த்துக் கொள்ளலாம். ஒரே ஒருவர் 2006ஆம் ஆண்டு இந்த மதசார்பு.
அது நான் தான், நான் தான்.
நன்றி. 38வது கேள்வி, வாழ்த்துக்கள். 38வது கேள்வி. மொரீசியஸில் வாழுகின்ற இந்துக்கள் எத்தனை சதவீதம்? இந்தியா, நேபாளம், மொரீசியஸ் இந்த மூன்று நாடிலும் இந்துக்கள் அதிகமாக வாழ்கிறார்கள். ஆகவே 50, 60, 70 வீதமானவர்கள் மொரீசியஸில் இந்துக்களாக இருக்கிறார். சரி, 2 பேர் சரியா தந்திருக்கிறீர்கள். 50 வீதமானவர்கள் இந்துக்களாக இருக்கிறார்கள் மொரீசியஸிலே. 39வது கேள்வி உங்களுக்காக இருந்தது. அணுசக்தி கழிவுகளை ஜெர்மனிக்குள் அனுப்புகின்ற நாடு எது? அணுசக்தி கழிவுகளை ஜெர்மன் நாட்டுக்குள் அனுப்பும் நாடு சுவிஸ், அமெரிக்கா அல்லது பிரித்தானியா? சும்மா அனுப்பாது, ஏதாவது ஒரு ஒப்பந்தங்களோடு தான் அந்த நாட்டுக்குள்ளே அதை கொண்டு போய் உருவாக்குவதற்கு. 4 பேர் சரியா தந்திருக்கிறீர்கள். பிரித்தானியா நாடு தான் அனுப்பி கொண்டிருக்கிறது. 40வது கேள்வி உங்களுக்கானது, நிறைவான கேள்வி. விரைவாக போவோம். எத்தனை தொன் கழிவுகளை பிரித்தானியா ஜெர்மன் நாட்டுக்குள் அனுப்பும்? எத்தனை தொன் கழிவுகளை? 700, 500 அல்லது 1000 தொன் கழிவுகளை? 700, 500 அல்லது 1000 தொன் கழிவுகள் என்பது உங்களுக்கான பதில்கள். சரியான பதிலை தந்திருப்பவர்கள் 4 பேர். 1000 தொன் என்பது சரியான பதில். உங்களுக்கான கேள்விகளை நிறைவாகி இப்பொழுது லீடர் போட்டிலே நாங்கள் நகுலாவதி தில்லைத்தேவன் அவர்கள் 3243 புள்ளிகளை பெற்று முதலிடத்தை வென்றாகியிருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்வோம். நகுலாவதி தில்லைத்தேவன். தொடர்ந்து சிவமணி அக்கா அவர்கள் 3118. அங்கே ஒரு 100 வித்தியாசம், 100க்கும் குறைவான வித்தியாசத்திலே சிவமணி அக்கா இரண்டாவது இடத்திலேயும், ஜெயா நடேசன் அவர்கள் திடீரென்று நுழைந்தார் 3070 புள்ளிகளோடு மூன்றாவது இடத்திலே, பத்மினி கமலகாந்தன் 2945 புள்ளிகளோடு நான்காவது இடத்தில் நுழைந்திருக்கிறீர்கள். மிகுதி பேர்களை விரைவாக வாசித்து விட்டால் விரைவாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். 4க்கு மேலே வாசி.
எனக்கு 4க்கும் கீழே வந்து ஜெயமலர் அவர்கள் 2854 புள்ளிகள்,
ஐந்தாவது
கலைவாணி மோகன் 2302 புள்ளிகள், ராஜினி அல்போன்ஸ் 2000 புள்ளிகள், செல்வி நித்யானந்தன் 436. அவ வரையில போல இடையில வந்து.
இடையில எங்கே போயிட்டீங்களா?
ஓ
இல்ல போகல, நான் வேற கேட்டுக்கொண்டு இருந்தேன் கொஞ்சம். கடைசி 10ல தான் எனக்கு இணையறதுக்கு நான் முதலில் கேட்டுக்கொண்டிருந்தேன். நான் தான் இணையல, புறணை காரியங்கள் நான் இணையில கேட்டேன். ஆனா நான் பார்த்திருந்தேன்.
வணக்கம் வணக்கம் சிவசனி ராகவன்.
எனக்கு ஒரு டவுட் வந்து
லேப்டாப் வேலை ஓப்பன் பண்ணிலாம் போயிட்டு இதுல தான் எடுத்தேன். இதுல எடுத்து 12வது கேள்வியில தான் செய்தேன். எல்லாம் சிறப்பான கேள்வியெல்லாம் இருந்தது. உங்களுக்கு வாழ்த்துக்கள். நான் 3வது இடத்துல வந்து நானும்.
ஓ
ஆமா ஆமா. ஏன்னா முதல்ல நீங்க பின்னுக்கு நின்ற நீங்க நான் நினைக்கிறேன் பின்னுக்கு.
ஓ நான் 12வது 13வது 3வது கேள்வி என்னடா திறப்பட மாட்டேன். அப்புறம் இதுல ஃபேன்ல போன்ல தான் அப்புறம் செய்தேன் நான். அதுல வந்துருந்தா உண்மையா தெரிஞ்ச கேள்விகள் முன்னுக்கு நல்ல கேள்விகள் எல்லாம் வந்து போயிட்டுது. என்ன
சரி சரி.
நான்
எனக்கு ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா அந்த அந்த ஜெயப்பூர தலைநகரம் எல்லாம் கேட்டிருந்த நீங்கள் எல்லாம்
மூன்று தலைநகரங்களை
மூன்று பண்ணா
அது ஏதோ எனக்கு வித்தியாசமா கிடந்து. ஜெயப்பூர் இது ராஜஸ்தான் எல்லாம்
ஜெய்ப்பூர் இல்ல,
அதுலயே உண்டு.
ஜெய்ப்பூர் கேள்வி எல்லாம் ஆந்திர பிரதேசம்.
ஆந்திர பிரதேசத்துக்கு 3 மாநிலங்கள், அதுல ஒன்று 3 தலைநகரங்கள், அதுல ஒன்று விசாகப்பட்டினம். என்ன ரெண்டு
நேற்று என் செய்தியில் வந்திருந்தது.
திருச்சிராப்பள்ளிக்கு என்ன இது தலைநகரம்?
திருச்சிராப்பள்ளி.
அது நானா சும்மா சேர்த்து நான் அதுக்குள்ள.
நீங்க சும்மா சேர்த்துறீங்களா? எனக்கு அது வித்தியாசமா கிடந்தது. ஆமா ஆமா,
அது நான் விடைக்காக
நேற்றைய செய்தி இந்திய நியூஸ்ல போட்டு இருந்தது எல்லாம். மற்றது எனக்கு ஒரு டவுட் வந்து, நீங்கள் புருணை அரசன்கிட்ட 700 கார் தானே இருக்குது, 70,000 மட்டும் மாறி போட்டுட்டீங்க போல. 70,000
இல்ல, அவர்
நாடே. ஆமாமா, அது புருண நாடே ஒரு சின்ன நாடு, 70,000 கார் எங்க வர்றது? நீங்கள் மாறி
700 தான் அது சரி. 700 அது சரி. அது
இல்ல 70,000 சொன்னீங்கள், அதுக்குதான்
விடை அப்படி போட்டு நான் போருங்க, நான் பார்த்தேன்.
ஆமா ஆமா, நீங்க அப்படித்தான் போட்டது.
ஆனா 700 தெரியும் போட்டதுக்குள்ள அது 7 0
சைவரை போட்டுட்டீங்களோ ஒழிய மற்றது சரி.
நானும் அதான் போட்டேனா அப்ப 7 என்றபடியா.
சரி சரி.
சரியா, சேருக்கு நேரம் கொடுக்க வேணும்.
வேற ஏதாவது?
ஓகே,
சரி சரி.
மிகச்சிறப்பு.
நாங்கள் கேள்வியை அடுத்த வாரம் அப்படின்னு வச்சுக்கொள்வோம், அது பிரச்சனை இல்லை. ஒருவர்
நான் பதில் போட்டு, நான் உங்களுக்கு பதில் போட்டேனா?
பார்த்தனான் பார்ப்போம், மற்றவர்கள் சிந்திக்கட்டும் எந்த தூரம் சரியா
அடுத்த கிழமை செய்து கொள்வோம்.
ஆமா.
அடுத்த வாரத்துக்கான.
நன்றி சிவதர்சினி, நன்றி வாணி.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி. நான் அடுத்த வாரம்
எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
இணைந்த எல்லோருமே நன்றி. வாணிமன் உங்கள் பணிக்கு நன்றி. அடுத்த நிகழ்வு தொகுப்பாளர்.
சந்திப்போம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு
நன்றி, வணக்கம்.
வணக்கம் சிவதர்சினி.
வருகின்றது கேள்வி சரம்.
எனக்கு திறவட இல்லாதால நான் அப்படியே நின்றுட்டேன்.
சரி, எல்லோருமே முயற்சி செய்த நீ அடுத்த வாரம் எல்லோருமே பெர்ஃபெக்டா.
ஆமாம், எனக்கு கொஞ்சம் திறவட கஷ்டமா இருந்தது, அது அப்படியே நின்றுட்டேன். கேட்டுக்கொண்டிருந்தேன். சிறப்பான கேள்விகளா இருந்தது. உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.
ம்.
நன்றி.
நன்றி. கேள்விச்சரம் நிறைவுக்கு வருகின்ற தொகுப்பாடு சிவதர்சனி ராகன் அவர்கள்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.